இந்த கிளைமேட்க்கு காரசாரமாக ஒரு வெண்டைக்காய் மோர் குழம்பு செய்யலாம். இந்த மெத்தடில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். துவரம்பருப்பு அரை டீஸ்பூன், பச்சரிசி அரை டீஸ்பூன் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். தண்ணி வடிச்சிட்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு பல், தேங்காய் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மல்லி. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, சகப்பு மிளகாய் மூணு, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக, வெங்காயம் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு டீஸ்பூன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. தேங்காய், துவரம்பருப்பு, அரிசிலாம் அரைச்சதை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. தயிர் வந்து ஒரு கப் எடுத்து நல்லா கலந்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த அருமையான வெண்டைக்காய் மோர் குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.